Harry Potter and the Prisoner of Azkaban chapter 21 part 1 Hermione's Secret. இந்த சாப்டரை நம்ம சேனலில் நான் 3 பார்ட்டாக போட போகிறேங்க. ஏன்னா இது ஒரு மிகப்பெரிய சாப்டர். இது வரைக்கும் எந்த ஒரு சாப்டரையும் நான் 3 பார்ட்டாக போட்டிருக்கேன்னா என்னென்னு எனக்கே தெரியல. நான் போட்டதுலன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் இது ரொம்ப பெரிய சாப்டர். கிட்டத்தட்ட இந்த சாப்டர் மட்டும் 31 பக்கம் வருது. இதுக்கப்புறம் இந்த புக்கில் ஒரு சாப்டர் தாங்க இருக்குது. டோட்டலாக இந்த புக்கில் 22 சாப்டர். ஸோ இன்னும் நமக்கு ஒரே ஒரு சாப்டர் தான் பெண்டிங் இருக்குது இதை முடிச்சுட்டு. சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஷாக்கிங் பிஸ்னஸ், ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்குது. யாருமே இறந்து போகாமல் இருக்கிறதே ரொம்ப பெரிய ஆச்சரியமாக இருக்குது. இது வரைக்கும் இப்படிலாம் நான் கேள்விப்பட்டதே. நல்ல வேலைக்கு அவங்களுக்கு இருந்த லக்கு, நீங்கள் அங்கே இருந்திருக்கீங்க ஸ்னேப் அப்படின்னு இப்போ ஒரு வாய்ஸ் வந்துட்டுருக்குமா. Thank you minister அப்படின்னு இன்னொன்று ஒரு வாய்ஸும் வந்துட்டுருக்கும். Order of Merlin second class, சொல்லப்போகணுன்னா என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு இதுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் கொடுக்க வைக்கிறேன் அப்படின்னு இப்போ அவர் பேசிகிட்டு இருப்பாரா. Thank you very much minister அப்படின்னு இன்னொன்று ஒரு வாய்ஸ் கேட்டுட்ருக்கோம். ரொம்ப மோசமாக உங்களுக்கு கட்டு விழுந்திருக்கு, கண்டிப்பாக அந்த பிளாக்கோட வேலையாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு மினிஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரா. As a matter of fact இது பாட்டர், வீஸ்லி அண்ட் அந்த கிரேஞ்சரோட வேலை மினிஸ்டர் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரு. நோ அப்படின்னு மினிஸ்டர் கொர்னேலியஸ் ஃபட்ஜ் சொல்லுவாரா.
பிளாக் அவங்க மேலே மந்திரத்தை போட்டிருக்கான், அதை நான் பார்த்த உடனே கண்டுபிடிச்சிட்டேன். அவங்களோட பிஹேவியரை வச்சு ஜட்ஜ் பண்ணி பார்த்தா கண்டிப்பாக அது கன்ஃபண்டஸ் ட்ராமா தான் இருக்கும். அதனால தான் அவன் இன்னசென்ட்டுன்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. ஸோ அவங்க பண்ண ஆக்ஷன்ஸ்க்கு அவங்க ரெஸ்பான்சிபிளாக இருக்க முடியாது மினிஸ்டர். அதே சமயம் அவங்களோட இன்டர்ஃபரன்ஸ்னால பிளாக் இங்கேருந்து எஸ்கேப்பே ஆயிருக்க முடியும். பிளாக்கை ஒரே ஆளாக போய் பிடிச்சிடலான்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க போல. இதுக்கு முன்னாடி அவங்க இதே மாதிரி நிறையா வேலையை பார்த்துருக்காங்க மினிஸ்டர். அதனால தான் அவங்க 3 பேரும் தான் பெரிய ஆளுன்னு அவங்க நினச்சிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்த பாட்டருக்கு நம்ம head master extraordinary amount of licence எல்லாம் அலோவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அவள் ஸ்னேப், Harry Potter உனக்கே தெரியும்ல, நம்ம எல்லாருமே அவன் மேலே ரொம்ப கன்சர்ன்டாக இருந்திருக்கோம். ஸோ அவனுக்குன்னு ஒரு பிளைண்ட் ஸ்பாட் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா.
அதுக்குன்னு இவனுக்கு இவ்வளோ ஸ்பெஷலான ட்ரீட்மெண்ட்லாம் கொடுக்கணுமா? பர்ஸ்னலி என்னோட மித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் நான் எப்படி ட்ரீட் பண்ணுவேனோ அதே மாதிரி தான் அவனை நான் ட்ரீட் பண்ண ட்ரை பண்ணுவேன். இந்த மாதிரி ஒரு ஆபத்தான சுச்சுவேஷனுக்கு இங்கே இருக்கிற யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு போயிருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள அட்லீஸ்ட் சஸ்பெண்டாவது பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் இதை கன்சிடர் பண்ணுங்க மினிஸ்டர். எல்லா ஸ்கூல் ரூல்ஸையும் மீறி, அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்கூலில் இவ்வளோ ப்ரிகாஷன்ஸ் போட்டதே அவனை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான். இது எல்லாத்தையும் மீறி நைட்டு நேரத்தில் ஒரு மனித ஓநாய் கூடயும் ஒரு கொலகாரன் கூடயும் சுற்றிட்டு இருந்திருக்காங்க. அண்ட் இல்லீகலாக அவன் ஹாக்ஸ்மேடுக்கும் போயிட்டு இருந்திருக்கான்னு நம்புறதுக்கு நிறைய ரீசனும் என்கிட்ட இருக்கு அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரா. வெல் நம்ம அதை பார்க்கலாம் ஸ்னேப், நம்ம அதை பார்க்கலாம். அந்த பையன் கொஞ்சம் முட்டாள்தனமாக தான் நடந்திருக்கான் அப்படின்னு மினிஸ்டர் இப்போ சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி இதெல்லாம் அவனோட கண்களை நல்லா டைட்டாக மூடிட்டு கேட்டுக்கிட்டு இருப்பானா. ஹாரிக்கு ரொம்பவே உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கும். ரொம்ப அவன் வீக்காக ஃபீல் பண்ணுவானா.
அவனுக்கு இப்போ அந்த வார்த்தைகள்லாம் அவங்க பேசிகிட்டு இருக்காங்களே, அது அவனோட காதுல இருந்து அவனோட மூளைக்கு போகிறதுக்கே ரொம்ப ஸ்லோவாக இருக்குமா, ரொம்ப ஸ்லோவாக தான் அது ட்ராவல் பண்ணிகிட்ருக்குமா. ஸோ அவங்க பேசுகிறத அவனால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்கே ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும். அவனோட கை காலெல்லாம் அவனால் அசைக்கவே முடியாது. அவனோட கண்களை கூட அவனால் ஓப்பன் பண்ண முடியாது. ஏன்னா அவனுக்கு அதுவே ரொம்ப ஹெவியாக இருக்குமா. அவனுக்கு இங்கவே இப்படியே படுத்துருக்கணும்னு தோணும். இந்த பெட்டில் நல்லா இப்படியே கம்ஃபர்டபுளாக எப்போவுமே படுத்தே கிடக்கணும் அப்படின்ற மாதிரி அவனுக்கு தோணிட்டு இருக்குமா. என்னை ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்பட வச்சதே அந்த டிமெண்டர்ஸோட பிஹேவியர் தான். எப்படி அதுங்கெல்லாம் அங்கேருந்து போச்சுங்கன்னு உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா ஸ்னேப் அப்படின்னு இப்போ மினிஸ்டர் கேட்டுட்ருப்பாரா? இல்லை மினிஸ்டர், எனக்கு என்னோட நினைவு கொஞ்சம் தெளிஞ்சக்கப்புறம் பார்த்தேன், அதுங்கெல்லாம் அந்த என்ட்ரன்ஸில் இருக்கிற அதுங்களோட பொசிஷனுக்கு தான் போயிட்டு இருந்துச்சுங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பார், ஸ்னேப் சொல்லிட்டு இருப்பாரு. எக்ஸ்ட்ராடினரி. அண்ட் அந்த பிளாக் அப்புறம் ஹாரி அப்புறம் அந்த பொண்ணு அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா, மினிஸ்டர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் அவங்கள நெருங்கின நேரத்துக்குலாம் அவங்க சுத்தமாக அன்கான்ஷியஸாக தான் கிடந்தாங்க. நான் வேகமாக போய் பிளாக்கை கட்டி போட்டு அங்கவே ஸ்ட்ரெச்சர்ஸ் எல்லாம் கான்ஜூர் பண்ணி அவங்க எல்லாருமே ஸ்ட்ரெயிட்டாக கோட்டைக்கு திரும்ப கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஸ்னேப் சொல்லிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ்க்கு அப்படியே அமைதி ஆவாங்களா. ஹாரியோட பிரெயின் இப்போ கொஞ்சம் நல்லா ஃபாஸ்ட்டாகவே மூவ் ஆகுற மாதிரி இருந்தது. இப்போதான் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவனோட சென்ஸே அவனுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிச்சா. அவனோட கண்ணை அவன் இப்போ ஓப்பன் பண்ணிடுவான். எல்லாமே அவனுக்கு கொஞ்சம் பிளர்டாக தான் தெரியும். யாரோ அவனோட கண்ணாடியை ரிமூவ் பண்ணியிருக்காங்க போல. அவன் இருட்டாக இருக்கிற ஹாஸ்பிட்டல் விங்கில் படுத்து கிடப்பான். அந்த வார்டோட எண்டில் மேடம் பாம்ஃப்ரே அங்கே இருக்கிற பெட்டில் குனிஞ்சிட்டு இருப்பாங்களா. ஹாரி நல்லா கண்ணை சுருக்கி பார்ப்பான். ரானோட நல்லா ரெட் கலர் ஹேர் மட்டும் அவனுக்கு நல்லா தெரிஞ்சிட்டு இருக்குமா. மேடம் பாம்ஃப்ரேயோட கைக்கு பின்னாடி அது நல்லா விசிபிளாக அவனுக்கு தெரிஞ்சிட்டு இருக்கும். ஹாரி அவனோட தலையை திருப்புவானா, பார்த்தா அவனுக்கு ரைட் சைட் பெட்டில் ஹெர்மாயினி படுத்திருக்கும். நிலா வெளிச்சம் நல்லா ஹெர்மாயினியோட பெட்டு மேலே பட்டுட்டு இருக்குமா. அந்த வெளிச்சத்தில் ஹாரிக்கு நல்லாவே தெரியும். அதுவும் அதோட கண்களை நல்லா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கும். பார்க்கவே ரொம்ப பயந்து போயிருக்குமா. ஹாரி முழிச்சுக்கிட்டதை பார்த்த உடனே ஹெர்மாயினி அதோட உதடுல அதோட ஃபிங்கரை வச்சு ப்ரெஸ் பண்ணுவான், அமைதியாக இருன்ற மாதிரி. தென் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டல் விங்கோட டோரை கையை காமிக்குமா. பார்த்தா அந்த கதவு ஓப்பன் ஆயிருக்கும். அங்கேருந்து தான் கொர்னேலியஸ் ஃபட்ஜோட வாய்ஸும் ஸ்னேப்போட வாய்ஸும் வந்துட்டு இருக்கும். அவங்க வந்து அந்த ஹாஸ்பிட்டல் விங்குக்கு வெளியில நின்றுட்டு இருப்பாங்க. அந்த காரிடோர்ல நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து தான் அவங்களோட வாய்ஸஸ் வந்துட்டு இருக்கும். மேடம் பாம்ஃப்ரே இப்போ ரொம்ப பிரிஸ்கா அந்த இருட்டான வார்டில் ஹாரியோட பெட்டை பார்த்து நடந்து வந்துட்டு இருப்பாங்களா. அவங்க கையில் மிகப்பெரிய பிளாக் ஆஃப் சாக்லேட்டை எடுத்துகிட்டு வந்துட்டு இருப்பாங்களா. ஹாரி இது வரைக்கும் அவனோட லைஃப்பில் இவ்வளோ பெரிய சாக்லேட் பாரை பார்த்ததே கிடையாது. அது பார்க்க ஒரு சின்ன பாறை மாதிரி இருக்கும். ஆ, நீ எந்திரிச்சிட்டியா அப்படின்னு அவங்க இப்போ ஹாரியை பார்த்து நல்லா பிரிஸ்கா சொல்லிட்டு அந்த சாக்லேட் பாரை எடுத்துகிட்டு வந்து ஹாரியோட பெட் சைட் டேபிளில் வச்சு ஒரு சின்ன சுத்தியல்னால அதை உடச்சிக்கிட்டு இருப்பாங்க. ரான் எப்படி இருக்கான் அப்படின்னு ஹாரியும் ஹெர்மாயினியும் சேர்ந்தே கேட்பாங்களா. அவனுக்கு எதுவும் ஆகாது, அவன் ஓகே ஆயிடுவான் அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே சொல்லிட்டு இருப்பாங்க.
அண்ட் நீங்கள் ரெண்டு பேரும் நான் சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும் இங்கே தான் ஸ்டே பண்ணணும். பாட்டர் நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே கத்துவாங்களா? ஏன்னா ஹாரி இப்போ எந்திரிச்சு உட்காந்து அவனோட கண்ணாடி எடுத்து முகத்தில் போட்டுட்டு அவனோட மந்திரக்கோலை எடுத்துக்கிட்டு இருப்பான். நான் ஹெட்மாஸ்டரை பார்க்கணும் அப்படின்னு ஹாரி சொல்வானா? பாட்டர் அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ ரொம்ப பாசமாக பேசுவாங்க. It's all right, அவங்க பிளாக்கை பிடிச்சிட்டாங்க, அவனை மேலே அடைச்சி வச்சுருக்காங்க, டிமெண்டர்ஸ் எப்போ வேணால் இப்போ அவனுக்கு கிஸ்ஸை பெர்ஃபார்ம் பண்ணிடுவாங்க அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா? என்னது அப்படின்னு ஹாரி கத்திட்டு இப்போ அவன் பெட்ல இருந்து எந்திரிச்சிருவானா? ஹெர்மானியும் இப்போ வேகமாக எந்திரிச்சிரும். ஆனால் அவன் கத்துனது வெளியில வரைக்கும் கேட்டுருச்சு போல. ஏன்னா கொர்னேலியஸ் ஃபஜும் ஸ்னேப்பும் இப்போ வேக வேகமாக உள்ளுக்குள்ள வார்டுக்குள்ளே வந்துக்கிட்டு இருப்பாங்க. ஹாரி ஹாரி என்னது இது அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ ரொம்ப ஷாக் ஆகிட்டே கேட்டுட்டு வந்துட்டு இருப்பாரா? நீ இப்போ பெட்ல இருக்கணும், அவனுக்கு சாக்லேட் கொடுத்தீங்களா அப்படின்னு அவர் இப்போ மேடம் பாம்ஃப்ரேயை பார்த்து ரொம்ப ஆங்ஷியஸாக கேட்டுட்டு இருப்பாரு. Minister listen, Sirius Black innocent, Peter Pettigrew இவ்வளோ நாளாக செத்துட்ட மாதிரி நடிச்சிருக்கான், அவனோட சாவவே அவன் ஃபேக் பண்ணியிருக்கான். இன்னைக்கு நைட்டு நாங்கள் அவனை பார்த்தோம், டிமெண்டர் சீரியஸ்க்கு அதை பண்ண நீங்கள் விடக்கூடாது அவர் அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா? ஆனால் ஃபட்ஜு இல்லைன்ற மாதிரி ஸ்மைல் பண்ணிட்டே தலையாட்டிட்டு இருப்பாரு. ஹாரி ஹாரி நீ ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆகி இருந்திருக்க, நீ மிகப்பெரிய ஆபத்துல இருந்து தப்பிச்சு வந்திருக்க, நீ ஃபர்ஸ்ட் படு, நாங்கள் எல்லாத்தையுமே இப்போ அண்டர் கண்ட்ரோலில் வச்சிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? நீங்க இல்லை அப்படின்னு ஹாரி இப்போ கத்துவான். நீங்க தப்பானவரை பிடிச்சிருக்கீங்க மினிஸ்டர், நாங்க சொல்றதை கேளுங்க ப்ளீஸ் அப்படின்னு ஹெர்மாயினியும் இப்போ ஹாரி பக்கத்துல வந்து நின்றுட்டு மினிஸ்டரோட முகத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கோம். நானும் அவனை பார்த்தேன், அவன் ரானோட எலி, பெட்டிக்ரு ஒரு அனிமேகஸ், ஐ மீன் அவன் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ பேசிட்டு இருக்குமா. நீங்க பாத்திக்கலாம் மினிஸ்டர் அப்படின்னு இப்போ ஸ்னேப் பேச ஆரம்பிப்பாரு. ரெண்டு பேரையுமே நல்லா கன்ஃபண்டட் பண்ணி வச்சிருக்கான், பிளாக் நல்ல வேலையை பார்த்துருக்கான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? நாங்கள் ஒன்றும் கன்ஃபண்டட் ஆகிலாம் இல்லை அப்படின்னு ஹாரி பயங்கரமாக கத்துவான். கன்ஃபண்டஸ் சாம்ன்றது ஒருத்தவங்க மேலே கன்ஃபண்டஸ் சாம் போட்டால் அவங்கள பயங்கரமாக கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுறலாம். நம்ம என்ன சொன்னாலும் அவங்க ஓ அதுதான் போல அப்படின்ற மாதிரி நம்பிடுவாங்க. அதுக்கு தான் அந்த கன்ஃபண்டஸ் சாமை போடுவாங்க. மினிஸ்டர் ப்ரொஃபஸர் அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ கோவமாக கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஃபஸ்ட்டு இங்கேருந்து கிளம்புங்க, பாட்டர் என்னோட பேஷண்ட் அண்டு நீங்கள் தேவையில்லாமல் அவனை ஸ்ட்ரெஸ் ஆக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா? நான் ஒன்றும் ஸ்ட்ரெஸ்ஸாலாம் இல்லை, அங்கே என்ன நடந்துச்சுன்றதை நான் இவங்க கிட்ட சொல்ல ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹாரி கோவமாக கத்துவான். நான் சொல்கிறத மட்டும் இவங்க ஒழுங்காக காது கொடுத்து கேட்டாங்கன்னா அப்படின்னு ஹாரி கத்திட்டு இருப்பானா? பட் அங்கே மேடம் பாம்ஃப்ரே சடனாக ஒரு பெரிய சாக்லேட் பார் எடுத்து ஹாரியோட வாய்க்குள்ளே திணிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவன் சோக் ஆக ஆரம்பிச்சிருவானா. அவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை யூஸ் பண்ணி ஹாரியை பிடிச்சி இழுத்து ஃபோர்ஸ் பண்ணி அந்த பெட்டில் படுக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. Now minister please, இந்த குழந்தைங்களுக்கு நிறைய கேர் தேவைப்படுது, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புறீங்களா அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா? அந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோர் இப்போ திரும்பவும் ஓப்பன் ஆகுமா? பார்த்தா இந்த தடவை டம்பிள் டோர் வந்துகிட்டு இருப்பாரு. ஹாரி அவன் வாய்க்குள்ள இருக்கிற அந்த சாக்லேட்டை ஃபுல்லாக கஷ்டப்பட்டு முழுங்கிட்டு இப்போ எந்திரிச்சு உட்காருவானா. ப்ரொஃபசர் டம்பிள்டோர் Sirius Black அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. ஃபார் ஹெவன் சேக் அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே இப்போ பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிருவாங்க. இது ஹாஸ்பிட்டல் விங்கா இல்லை வேற எதுமா? ஹெட்மாஸ்டர் நான் சீரியஸாக சொல்கிறேன், இப்போ நீங்கள் இங்கேருந்து அப்படின்னு அவங்க கத்திட்டு இருப்பாங்களா? என்னை மன்னிச்சிரு பாப்பி, பட் நான் மிஸ்டர் பாட்டர் கிட்டையும் மிஸ் கிரேஞ்சர் கிட்டையும் அவசரமாக ஒரு விஷயம் பேசியே ஆகணும் அப்படின்னு டம்பிள்டோர் காமா சொல்வார். நான் இப்போதான் Sirius Black கிட்ட பேசிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. பாட்டரோட மைண்டில் அவன் விதைச்ச அதே ஃபேரி டேல தான் உங்ககிட்டயும் சொல்லியிருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு ஸ்னேப் இப்போ எரிச்சலாக கேட்டுட்டு இருப்பாரு. அந்த எலி அப்புறம் பெட்டிக்ரூ உயிரோடு இருக்கான் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. அஃப்கோர்ஸ் அதுதான் பிளாக்கோட ஸ்டோரி அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ஸ்னேப்பை அவரோட ஹாஃப் மூன் ஸ்பெக்டக்கிள்ஸை வச்சு நல்ல க்ளோஸாக உத்து சர்வே பண்ணிட்டே சொல்லிட்டு இருப்பாரு. அப்போ என்ன ஒரு எவிடன்ஸாக நீங்கள் கவுண்ட் பண்ண மாட்டீங்களா அப்படின்னு ஸ்னேப் இப்போ சீறிக்கிட்டு இருப்பாரு. அந்த ஷ்ரீக்கிங் ஷாக்ல பீட்டர் பெட்டிக்ரூ இல்லை, அந்த கிரவுண்ட்ஸ்லையும் அவனை நான் பார்த்த மாதிரி எந்த ஒரு சைனுமே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஏன்னா நீங்கள் அப்போ மயக்க போட்டு விழுந்து கிடந்தீங்க ப்ரொஃபஸர் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அவங்க சொன்ன விஷயத்தையும் எதையும் நீங்கள் கேட்கவே இல்லை அப்படின்னு அதை சொல்லிட்டு இருக்கும் போதே மிஸ் கிரேஞ்சர் ஒழுங்கா உன் நாக்கை அடைக்கிற அப்படின்னு ஸ்னேப் இப்போ கத்துவாரா. ஸ்னேப் அப்படின்னு ஃபட்ஜ் இப்போ ஷாக் ஆயிடுவாரு. இந்த சின்ன பொண்ணோட மைண்டு ரொம்ப டிஸ்டர்ப் ஆகியிருக்கு, நம்ம இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. நான் ஹாரி கிட்டையும் ஹெர்மாயினி கிட்டையும் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ அப்ரப்டாக சொல்லிட்டு இருப்பாரு. கொர்னேலியஸ், செவரஸ், பாப்பி ப்ளீஸ் எங்களை கொஞ்சம் தனியாக விடுறீங்களா அப்படின்னு அவர் சொல்வாரா. ஹெட் மாஸ்டர் அப்படின்னு மேடம் பாம்ஃப்ரே சொல்லிட்டு இருப்பாங்களா. அவங்களுக்கு இப்போ ட்ரீட்மெண்ட் வேணும், அவங்க இப்போ ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருப்பாங்களா. இதை இதுக்கு மேலே வெயிட் பண்ண வைக்க முடியாது, நான் இன்சிஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு டம்பிள்டோர் சொல்வாரா. மேடம் பாம்ஃப்ரே இப்போ அவங்களோட உதட நல்லா சுருக்கிட்டு அந்த வார்டோட எண்டில் இருக்கிற அவங்க ஆஃபீஸ் ரூம்குள்ளே போய் அவங்களோட கதவை டொம்முன்னு சாத்திப்பாங்களா. ஃபட்ஜ் அவரோட வேஸ்ட் கோட்டில் தொங்கிட்டு இருக்கிற அவரோட பெரிய கோல்டு பாக்கெட் வாட்சை பார்த்துட்டு, டிமெண்டர்ஸ் இந்நேரத்துக்கு இங்கே வந்திருப்பாங்க, நான் போய் அவங்கள மீட் பண்ணுறேன், டம்பிள்டோர் நான் உங்களை மேலே பார்க்குறேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு அங்கேருந்து அவர் நடந்து போய் அந்த டோரை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருப்பாரா ஸ்னேப்புக்காக. ஆனால் ஸ்னேப் இங்கேருந்து மூவே ஆக மாட்டார். நீங்கள் பிளாக் சொன்ன கதையெல்லாம் நம்பலைல அப்படின்னு ஸ்னேப் இப்போ ரொம்ப அமைதியாக டம்பிள்டோரோட முகத்தை பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாரா. நான் ஹாரி கிட்டையும் ஹெர்மாயினி கிட்டையும் தனியாக பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு டம்பிள்டோர் திரும்பவும் ரிப்பீட் பண்ணுவார். ஸ்னேப் இப்போ டம்பிள்டோர் பக்கத்தில் வந்து நின்றுட்டு, பக்கத்தில் முன்னாடி வந்து நின்றுட்டு 16 வயசுலேயே தன்னால் ஒரு கொலகாரனாக மாற முடியுன்றதை Sirius Black காமிச்சிருக்கான். நீங்கள் அதை மறக்கலைன்னு நினைக்கிறேன் ஹெட் மாஸ்டர். ஒன்ஸ் அவன் என்னை கொலை பண்ண ட்ரை பண்ணியிருக்கான், நீங்கள் அதை மறக்கலைன்னு நினைக்கிறேன் ஹெட் மாஸ்டர் அப்படின்னு அவர் சொல்லுவாரா. என்னோட மெமரி எப்பவும் எப்படி நல்லா இருக்குமோ அதே மாதிரியே ரொம்ப நல்லாவே இருக்குது செவரஸ் அப்படின்னு டம்பிள்டோர் குவாய்ட்டாக சொல்லுவார். ஸ்னேப் இப்போ திரும்பி டோரை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவாரா. ஃபட்ஜ் இன்னும் அவருக்காக டோரை பிடிச்சிட்டே நின்றுட்டு இருப்பாரா. இப்போ அவங்க ரெண்டு பேருமே அந்த ஹாஸ்பிட்டல் விங்கோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அந்த கதவு க்ளோஸ் ஆன அடுத்த செகண்டே டம்பிள்டோர் ஹாரியையும் ஹெர்மாயினியும் பார்த்து திரும்புவாரா. அதுங்க ரெண்டு பேருமே அட் அ டைமில் பயங்கரமாக கத்தி கத்தி பேச ஆரம்பிச்சிருங்க. ப்ரொஃபஸர் பிளாக் உண்மையை தான் சொல்கிறாரு, நாங்கள் பெட்டிகுருவை பார்த்தோம் அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு பக்கம் கத்தும், ப்ரொஃபஸர் லூப்பின் மனித ஓனாயா மாறும்போது அவன் எஸ்கேப் ஆயிட்டான் அப்படின்னு ஹாரி ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பான், அவன் ஒரு எலி அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கும். பெட்டிக்ரூவோட ஃப்ரண்ட் பாலை, ஐ மீன் அவனோட விரல் ஒன்று இருக்காது, அவன் அவனோட விரலையே கட் பண்ணிட்டான் அப்படின்னு ஹாரி ஒரு பக்கம் கத்திட்டு இருப்பான். ரானை அட்டாக் பண்ணது பெட்டிக்ரூ, சீரியஸ் கிடையாது அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு பக்கம் கத்திட்டு இருக்கும். ஆனா டம்பிள்டோர் இப்போ அவரோட கையை உயர்த்திடுவாரா? இப்போ நீங்க லிசன் பண்றதுக்கான டேர்ன் வந்துருச்சு. அண்ட் நான் உங்ககிட்ட கெஞ்சி கேட்குறேன், தயவு செஞ்சு என்னை இன்டரப்ட் பண்ணாதீங்க, ஏன்னா இப்போ நமக்கு ரொம்பவே கம்மியான டைம் தான் இருக்கு அப்படின்னு அவர் ரொம்ப குவாய்ட்டா சொல்வாரு. பிளாக்கோட ஸ்டோரியை சப்போர்ட் பண்றதுக்கு இங்க ஒரு துளி கூட ப்ரூஃப் இல்லை, உங்களோட வார்த்தைகளை தவிர. அண்டு ரெண்டு 13 வயசு மந்திரவாதிகள் சொல்ற வார்த்தைகளை வச்சு இங்க இருக்கிற யாரையுமே கன்வின்ஸ் பண்ண முடியாது. ஒரு தெரு முழுக்க இருக்கிற ஐ விட்னஸ் எல்லாருமே சிரியஸ் தான் பெட்டிக்ரூவை கொலை பண்ணியிருக்கான்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. பாட்டர்ஸோட சீக்ரெட் கீப்பர் சிரியஸ் தான்னு நானே மினிஸ்ட்ரிக்கு எவிடன்ஸ் கொடுத்துருக்கேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? அங்கே ஹாரினால அவனை ஸ்டாப்பே பண்ண முடியாது. ஆனால் ப்ரொஃபஸர் லூப்பினால உங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா? ப்ரொஃபஸர் லூபின் இப்போ ஃபாரஸ்ட்குள்ள டீப்பாக இருக்காரு, யார்கிட்டயுமே எதுவுமே சொல்ல முடியாத நிலமையில இருக்காரு. அவர் திரும்ப மனுஷனா மாதிரி இங்கே வர்றதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும். சிரியஸ் இறந்து போனதை விட ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவார் அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. டிமெண்டர்ஸ் கிஸ் பண்ணா என்ன நடக்கும்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அவங்க சாக மாட்டாங்க, ஆனா செத்தா கூட பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை விட மோசமான நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. ஸோ டம்பிள்டோர் அப்படி சொல்லிட்டு இருப்பாரா?
நான் இதையும் சொல்லிக்கிறேன், மனித ஓநாய்களாக இருக்கிறவங்கள எந்த ஒரு மந்திரவாதியும் சூனியக்காரியும் அவ்வளவா சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்க என்னதான் வந்து சொன்னாலும் அவங்களோட வார்த்தைக்கெல்லாம் யாரும் இங்கே மதிப்பும் கொடுக்க மாட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் சிரியஸும் லூப்பினும் பழைய ஃப்ரெண்ட்ஸ் வேறு. ஸோ அவர் என்னதான் வந்து சொன்னாலும் அதை யாருமே நம்ப போகிறது கிடையாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஆனால் அப்படின்னு இப்போ ஹாரி பேச வருவானா, நான் சொல்கிறத கேளு ஹாரி, இப்போ ரொம்ப லேட் ஆயிடுச்சு, உனக்கு நான் சொல்கிறது புரியுதா இல்லையா? நீங்கள் சொல்கிற வேர்ஷனை விட ப்ரொஃபஸர் ஸ்னேப்போட வேர்ஷன் தான் இங்கே எல்லாருமே கன்வின்ஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? அவருக்கு சிரியஸை சுத்தமாக பிடிக்காது. சும்மா டீனேஜில் இருந்த போது சிரியஸ் ஸ்டூப்பிடான ட்ரிக்காக அவர்கிட்ட விளையாண்டனால தான் அப்படின்னு ஹெர்மோயினி அங்கே டெஸ்பரேட்டாக பேசிட்டு இருக்குமா. சிரியஸும் இங்கே இன்னசென்ட் மேன் மாதிரி நடந்துக்கல. ஃபேட் லேடி அட்டாக் பண்ணது, கிரிஃபண்டோர் டவருக்குள்ள கத்தி எடுத்துட்டு வந்தது, பெட்டிக்ரு உயிரோட இருந்தாலும் சரி அவன் செத்துட்டாலும் சரி, சிரியஸோட மரண தண்டனையை நம்ம இங்கே ஓவர் டர்ன் பண்ணுறதுக்கு நமக்கு சுத்தமாக சான்ஸே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? ஆனால் நீங்கள் எங்களை நம்புறீங்களா அப்படின்னு ஹெர்மோயினி கேட்குமா. அஃப்கோர்ஸ் நான் நம்புறேன் அப்படின்னு டம்பிள்டோர் குவாய்ட்டாக சொல்வார். ஆனால் இங்கே இருக்கிற மித்தவங்களுக்கு உண்மையை காமிக்கிறதுக்கான பவர் எனக்கு இல்லை, அண்ட் அமைச்சரை ஓவர் ரூல் பண்ணுறதுக்கான பவரும் எனக்கு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா? ஹாரிக்கு இப்போ அவனோட காலு கீழே இருக்கிற கிரவுண்டு அப்படியே கீழே விழுந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாளாக டம்பிள்டோர்னால எதை வேணாலும் சால்வ் பண்ணிட முடியும் அப்படின்ற ஒரு ஐடியால தான் அவன் இருந்தான். அவனுக்கு அது நல்லாவே பழகிருச்சு. காத்துல இருந்து அப்படியே இதுக்கு ஒரு அமேசிங்கான சொல்யூஷனை டம்பிள்டோர் பிடிச்சி இழுத்துட்டு வந்திருப்பாரு அப்படின்னு தான் அவன் எக்ஸ்பெக்ட் பண்ணான். ஆனா இப்போ அவனுக்கு இருந்த அந்த லாஸ்ட் ஹோப்பும் சுத்தமா போயிருச்சு.
நமக்கு இப்போ தேவையானதெல்லாம் அப்படின்னு டம்பிள்டோர் இப்போ ஸ்லோவாக பேசுவாரா. அவரோட லைட் ப்ளூ கலரில் இருக்கிற கண்கள் இப்போ ஹாரி கிட்ட இருந்து அப்படியே ஹெர்மோயினியை பார்த்து திரும்பும்.
நிறைய டைம் தான் அப்படின்னு அவர் சொல்வாரா. ஆனால் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி பேச வருமா? பட் அங்கே சடனாக அதோட கண்கள் நல்லா ரவுண்டாக மாறிடும். ஓ அப்படின்னு அது சொல்லும். இப்போ நான் சொல்கிறத நல்லா கவனி அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு ரொம்ப லோவாக அண்டு ரொம்ப ரொம்ப கிளியராக பேசுவார். சிரியஸை 7th ஃப்ளோரில் இருக்கிற ப்ரொஃபஸர் ஃப்ளிட்விக்கோட ஆஃபீஸில் லாக் பண்ணி வச்சுருக்காங்க. வெஸ்ட் டவர்லேருந்து ரைட் சைடில் இருக்கிற 13வது விண்டோ, நல்லா கேட்டுக்கோங்க, வெஸ்ட் டவர்லேருந்து ரைட் சைடில் இருக்கிற 13வது விண்டோ அப்படின்னு டம்பிள்டோர் சொல்லிட்டு இருக்காரு இவங்க கிட்ட. எல்லாமே சரியாக போச்சுன்னா இன்னைக்கு நைட்டு ஒரு இன்னசென்ட் லைஃப் இல்லை, இன்னொன்று ஒரு இன்னசென்ட் லைஃபையும் உங்களால் காப்பாற்ற முடியும். பட் நீங்கள் ரெண்டு பேருமே இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களை யாருமே பாத்திரக்கூடாது. மிஸ் கிரேஞ்சர், உனக்கு சட்டம் என்னன்னு தெரியும், யாராவது பார்த்துட்டாங்கன்னா என்ன நடக்கும்னு உனக்கு நல்லாவே தெரியும், உங்களை யாருமே பாத்திரக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லுவார். ஹாரிக்கு அங்கே என்ன நடக்குதுன்னு ஒரு துளி கூட சுத்தமாக புரியவே இல்லை. டம்பிள்டோர் இப்போ அங்கே இருக்கிற டோரை பார்த்து நடந்து போவாரா. நடந்து போயிட்டு இவங்களை திரும்பி பார்த்துட்டு, நான் உங்களை உள்ளே வச்சே பூட்ட போகிறேன் இப்போ அப்படின்னு அவர் சொல்லிட்டு அவரோட வாட்சை எடுத்து பார்த்துட்டு, மிட் நைட் ஆகுறதுக்கு இன்னும் 5 நிமிஷம் இருக்குது, மிஸ் கிரேஞ்சர் 3 டேர்ன் பண்ணால் கரெக்டாக இருக்கும், குட் லக் அப்படின்னு அவர் சொல்வாரா. குட் லக் அப்படின்னு ஹாரி திரும்பவும் கேட்பானா. டம்பிள்டோர் அங்கே கதவை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுவார் வெளியில. 3 டேர்ன்ஸா? அவர் இப்போ என்னத்தை பேசிட்டு போயிட்டு இருக்காரு, நம்ம இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. ஆனா அங்கே ஹெர்மாயினி அதோட கழுத்துக்கிட்ட இருக்கிற ரோப்ஸை ஏதோ பண்ணிட்டு இருக்குமா. பார்த்தா உள்ள இருந்து நல்ல நீளமா இருக்கிற நல்ல ஃபைனான கோல்டு செயினை வெளியில எடுக்கும். ஹாரி இங்க வா சீக்கிரம் அப்படின்னு அது ரொம்ப அர்ஜென்ட்டா சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி ஹெர்மாயினி பக்கத்துல போவானா. அவனுக்கு சுத்தமா என்ன நடக்குதுன்னே புரியல. ஹெர்மாயினி அதோட கையில அந்த செயினை வச்சிருக்கும்ல, அதுல சின்னதா நல்லா ஜொலிச்சிட்டு இருக்கிற ஸ்பார்க்கிள் ஆயிட்டு இருக்கிற ஹார் கிளாஸ் இருக்குல்ல, அது தொங்கிட்டு இருக்கிறத பார்ப்பான். ஹார் கிளாஸ்னா இந்த முன்னாடிலாம் அந்த காலத்துலலாம் டைம் பார்க்குறதுக்கு ஒன்று வச்சுருப்பாங்களா, அதுக்குள்ளே மண் இருக்கும், திருப்பி திருப்பி வைப்பாங்களே. இப்போ நம்மளோட வீடியோவில் கூட அந்த பிக்சரில் இருக்கு பாருங்களேன், அந்த டாலருக்கு நடுவில் சின்னதா, அதுதான் இந்தா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஹெர்மாயினி அந்த செயினை தூக்கி ஹாரியோட கழுத்துலையும் போடுமா. ரெடியா அப்படின்னு அது பயங்கரமாக இப்போ மூச்சு வாங்கிட்டே கேட்குமா. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஏன்னா அவனுக்கு அங்கே சுத்தமாக எதுவுமே புரியலை. ஆனால் அங்கே ஹெர்மாயினி அந்த ஹார் கிளாஸை 3 தடவை திருப்பிடுமா. இப்போ அங்கே இருட்டாக இருந்தது எல்லாமே அப்படியே போயிருச்சு. ஹாரிக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக பின்னாடி கூடி பறக்கிற மாதிரி இருந்தது. அந்த சென்சேஷன் அவனுக்கு அப்படிதான் இருக்கும். அவனை சுற்றி நிறையா கலர்ஸு, நிறையா உருவங்கள் மங்கலாக அப்படியே அவனை கடந்து பாஸ் ஆகிட்டு இருக்கும். அவனுக்கு நிறைய சத்தங்கள் கேட்டுட்டு இருக்கும். அவன் கத்த ட்ரை பண்ணுவான், ஆனால் அவனோட ஓன் வாய்ஸே அவனுக்கு கேட்காது. தென் சடனாக அவனோட காலு கீழே இருக்கிற தரை அப்படியே நின்றுட்ட மாதிரி இருக்குமா. எல்லாமே திரும்ப அவனுக்கு ஃபோக்கஸ்க்கு வந்துடும். பார்த்தா அவன் இப்போ யாருமே இல்லாத என்ட்ரன்ஸ் ஹாலில் ஹெர்மாயினி கூட நின்றுட்டு இருப்பான். நல்லா பொன்னிறத்தில் இருக்கிற சூரியனோட வெளிச்சம் முன்னாடி இருக்கிற ஃப்ரண்ட் டோர்ஸ் ஓப்பன் ஆயிருக்குமா, அது வழியாக உள்ளே வந்துட்டு இருக்கும்.
ஹெர்மோயினி இங்கே என்ன அப்படின்னு ஹாரி கேட்டுட்டு இருப்பானா. இங்கே வா அப்படின்னு ஹெர்மோயினி வேக வேகமாக ஹாரியோட கையை பிடிச்சி தரதரன்னு இழுத்துட்டு போய் அந்த என்ட்ரன்ஸ் ஹாலில் ஒரு ப்ரூம் ஸ்டிக் வைக்கிற கபோர்ட் இருக்கும்ல,
அதுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிடும். அந்த கதவை ஓப்பன் பண்ணி ஹாரியை உள்ளுக்குள்ளே அனுப்பிச்சிருமா. அங்கே ஃபுல்லாக நிறையா பக்கெட்ஸு, நிறையா மாப்ஸாக இருக்கும். தென் ஹெர்மாயினி உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த கதவை நல்லா சாத்திடும். இங்கே என்ன ஹெர்மாயினி, இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஹாரி ரொம்ப ஷாக் ஆகி கேட்டுட்டு இருப்பானா. ஹெர்மாயினி இப்போது ஹாரியோட கழுத்தில் மாட்டி இருந்துச்சுல அந்த செயினை இப்போ எடுத்துட்டு, நம்ம பின்னாடி வந்திருக்கோம் ஹாரி, 3 மணி நேரம் பின்னாடி அப்படின்னு அதை அமைதியாக சொல்லுமா. ஹாரி இப்போது அவனோட காலில் நல்லா நறுக்குன்னு கிள்ளுவானா, நல்லா அவனுக்கு வலிக்கும். Which means நம்ம இப்போது ரொம்ப பிசாரேவான கனவு லோகத்துலலாம் இல்லை அப்படின்னு அவனுக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. ஆனால் அப்படின்னு அவன் சொல்ல வருவானா, நான் சொல்கிறத கேளு, யாரும் இங்கே வராங்க, I think அது நம்மளாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அது வேகமாக அதோட காது இருக்குல்ல, அதை அந்த கபோர்டோட டோர்கிட்ட நல்லா ஒட்டி வைக்குமா. அந்த ஹால்வேல யாரோ நடந்து வர சத்தம் கேட்குமா. ஆமாம், அது நம்ம தான் ஹேக்ரிடோட வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். நீ இப்போ என்கிட்ட என்ன சொல்லிட்டு இருக்க, நம்ம இந்த கபோர்டுக்குள்ளேயும் இருக்கோம் வெளியிலையும் இருக்கோமா அப்படின்னு ஹாரி கேட்பானா. ஆமாம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு அதோட காதை இன்னும் அந்த கபோர்ட்லேயே நல்லா ஒட்டி வச்சுருக்கோம். நான் ஷோராக தான் சொல்கிறேன், அது நம்மளாக தான் இருக்கும். 3 பேருக்கு மேலே நடந்து போகிற மாதிரி சத்தம் கேட்கல. அண்ட் நம்ம ரொம்ப ஸ்லோவாக நடந்து போயிட்டுருக்கோம், ஏன்னா நம்ம இன்விசிபிலிட்டி க்ளோக்குள்ளே இருக்கோம் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும் போதே சடனாக இப்போ சைலண்ட் ஆகி ரொம்ப கூர்மையாக வெளியில் கேட்டுட்டு இருக்குமா. நம்ம ஃப்ரண்ட் ஸ்டெப்ஸில் இறங்கிட்டோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு அங்கே கவுத்தி போட்டு வச்சிருக்கிற ஒரு பக்கெட் மேலே வந்து இப்போ உட்காரும். ஹாரி ஹெர்மாயினியை ரொம்ப ஆங்ஷியஸாக பார்த்துட்ருப்பான். அவனுக்கு இப்போது நிறைய கேள்விகள் கேட்கணும்னு தோணும். உனக்கு இந்த ஹார் கிளாஸ் இது எங்கேருந்து கிடச்சிது அப்படின்னு அவன் கேட்பானா. இதுக்கு பேர் டைம் டேர்னர் அப்படின்னு ஹெர்மாயினி அமைதியாக சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த வருஷம் நம்ம ஸ்கூலுக்கு வந்தோம்ல, அந்த ஃபர்ஸ்ட் டே ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் என்கிட்ட இதை கொடுத்தாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாக எல்லா கிளாஸையும் அட்டன் பண்ணுறதுக்கு நான் இதை தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை பற்றி நான் யார்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு ப்ரொஃபஸர் மெக்கானிக்கல் என்கிட்ட கேட்டுக்கிட்டாங்க. இது எனக்கு கிடைக்கிறதுக்கு அமைச்சரவை கிட்ட அவங்க நிறைய லெட்டர்ஸ்லாம் போட்டிருக்காங்க. நான் ஒரு நல்ல மாடல் ஸ்டூடெண்ட் அண்டு நான் இதை என்னோட ஸ்டடீஸை தவிர வேறு எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டேன்னு அவங்க அவங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்காங்க. இதை நான் டேர்ன் பண்ணி பின்னாடி போய் தான் நான் நிறையா கிளாஸஸ் அட்டன் பண்ணேன். உனக்கு புரியுதா? நான் இப்படி தான் ஒரே நேரத்தில் நிறையா கிளாஸஸ் வந்து அட்டன் பண்ணேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ஹாரி, டம்பிள்டோர் நம்மளை என்ன பண்ண சொல்லியிருக்காருன்னு எனக்கு சுத்தமாக புரியவே இல்லை.
எதுக்காக அவர் நம்மளை 3 மணி நேரம் பின்னாடி போக சொன்னார்? அது எப்படி சிரியஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி கேட்டுட்டு இருக்குமா. இந்த நேரத்தில் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதை நம்ம சேஞ்ச் பண்ணணும்னு அவர் நினைக்கிறாரு அப்படின்னு அவன் இப்போ ஸ்லோவாக சொல்லிட்டு இருப்பானா. என்ன நடந்துச்சு? நம்ம 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஹேக்ரிடோட வீட்டை பார்த்து நடந்து போனோம்
அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பானா. இதுதான் 3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஹாரி, நம்ம இப்போ தான் ஹேக்ரிடோட வீட்டை பார்த்து நடந்து போயிட்டு இருக்கோம், இப்போ தானே நம்ம கேட்டோம் அப்படின்னு இப்போ ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. ஹாரி நல்லா அவனோட முகத்தை சுழிச்சு வச்சுட்டு ஹெர்மாயினியை பார்த்துட்டு இருப்பான். ஏன்னா இப்போ அவனோட பிரெயின் வந்து பயங்கரமாக ஓடிட்டு இருக்கும், அவனால் கான்சென்ட்ரேட்டே பண்ண முடியாது, இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டு இருக்குல்ல. டம்பிள்டோர் என்ன சொன்னாருன்னா, நம்மளால் நம்மளால் 2 இன்னசென்ட் லைஃப்பை காப்பாற்ற முடியும்னு அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருக்கும் போது தான் அவனுக்கு ரியலைஸே ஆகும். ஹெர்மோயினி நம்ம பக்பீக்கை தான் காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு அவன் சொல்வானா. ஆனால் அதை எப்படி சிரியஸ்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு ஹெர்மோயினி இப்போ கேட்குமா. டம்பிள்டோர் சொன்னார்ல ஃப்ரிட்விக்கோட ஆஃபீஸ் விண்டோ எங்கே இருக்குன்னு, அங்கே தானே சிரியஸ் அடைச்சி வச்சுருக்காங்க. நம்ம பக்பிக்கை எடுத்துகிட்டு போய் தான் அதில் பறந்து போய் தான் அந்த விண்டோக்கு போய் சிரியஸை ரெஸ்கியூ பண்ண போகிறோம். அடுத்து சிரியஸ் பக்பிக் மேலே உட்காந்து இங்கேருந்து எஸ்கேப் ஆயிடுவார், அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்தே இங்கேருந்து தப்பிச்சிருவாங்க அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு இருப்பானா. அப்போது ஹெர்மோயினியோட முகம் ரொம்ப ரொம்ப பயந்து போன மாதிரி ஆகும். யாருமே நம்மளை பார்க்காம நம்ம மட்டும் அதை பண்ணிட்டோம், அது ஒரு மிகப்பெரிய மிராக்கிளாக தான் இருக்கும் அப்படின்னு அது சொல்லிட்டு இருக்கோம். இதோட சாப்டர் 21 part 1 Hermione secret முடிஞ்சிருச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிடுங்க. இன்ஸ்டாலையும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.